திருப்பதியில் கூட்ட நெரிச்சலில் சிக்கி சேலத்தைச் சேர்ந்த பெண் மல்லிகா என்பவர் உயிரிழந்தார். சொர்க்கவாசல் தரிசனத்திற்காக இலவச டோக்கன் வாங்க நின்றிருந்த பக்தர்கள் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிச்சலில் சிக்கி சேலத்தைச் சேர்ந்த பெண் உள்பட 6 பேர் உயிரிழந்தனர். இதில் மல்லிகா சேலம் 16வது வார்டு தாசனூரை சேர்ந்த கிருஷ்ணன் என்பவரின் மனைவி ஆவார். மல்லிகாவின் குடும்பத்துக்கு 2 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஏற்கனவே ஆந்திர அரசு திருப்பதியில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு 25 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளது. சேலம் பொன்னம்மாப்பேட்டையைச் சேர்ந்த தட்சிணாமூர்த்தி என்பவர் அயோத்தியாப்பட்டினம் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் பொறியியல் படிப்பு படித்து வந்தார். இன்று காலை வழக்கம் போல தனது இருசக்கர வாகனத்தில் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தபோது அயோத்தியாப்பட்டினம் அருகே நிலைதடுமாறி கீழே விழுந்ததில் பின்னால் வந்த அரசு பேருந்து மோதி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திய நிலையில் ஏத்தாப்பூர் பகுதியில் தமிழ்நாடு மாநில பெண்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் யார் அந்த சார் என்ற போஸ்டர் சுற்று வட்டார பகுதிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. இந்த போஸ்டரால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சேலம் பெரமனூர் பகுதியில் உள்ள மூதாட்டியிடம் 7 பவுன் தங்கச் சங்கிலியை பறித்துக் கொண்டு ஓட முயன்ற அம்மாப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ரஞ்சித், தாதகாப்பட்டி பகுதியைச் சேர்ந்த மரியம் சூசை ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்து திருட்டுக்கு பயன்படுத்திய புல்லட் வாகனத்தையும் பறிமுதல் செய்தனர். பெத்தநாயக்கன்பாளையம், புத்திரகவுண்டன்பாளையம் பகுதிகளில் கெட் அவுட் ரவி, தமிழ்நாட்டில் அத்துமீறும் ஆளுநர், அவரை காப்பாற்றும் அதிமுக பாஜக கள்ளக்கூட்டணி என்ற போஸ்டர் பல்வேறு பகுதியில் ஒட்டப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சேலம் மாநகராட்சிக்கு உட்பட்ட செட்டிசாவடி குப்பை கிடங்கில் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஈரக்கழிவுகள் மூலம் பயோகாஸ் தயாரிக்கும் ஆலை அமைக்கப்படுகிறது. இந்த ஆலை தனியார் பங்களிப்புடன் சுமார் 10 ஏக்கரில் அமைகிறது. சேலம் மாநகராட்சியில் உள்ள 60 வார்டுகளிலும் தினமும் 550 டன் திடக்கழிவு குப்பைகள் கொட்டப்படுகிறது. சேலம் பள்ளப்பட்டி பழனி பால தண்டாயுதபாணி திருக்கோவிலிலிருந்து அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பழனிக்கு பாதயாத்திரையாக இன்று புறப்பட்டனர். பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தைப்பூச விழா சிறப்பாக நடைபெறும். முருகபக்தர்கள் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பழனிக்கு பாதயாத்திரையாக வருட வருடம் செல்வது வழக்கம். ஜனவரி 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தின் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பரமபத வாசல் என்னும் சொர்க்கவாசல் திறக்கப்பட உள்ளது.
சேலம் கோட்டை பெருமாள் கோவிலில் அமுத கலசத்துடன் அருள்பாலிக்கும் பெருமாள் சிலை வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் பல்வேறு அலங்காரங்களில் பெருமாளின் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கெங்கவல்லி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கடம்பூர் ஊராட்சியில் இன்று மாலை 7 மணி அளவில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா மற்றும் தமிழக அரசின் 3 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் ஒன்றிய செயலாளர் சித்தார்த்தன் தலைமையில் நடைபெற்றது.
பெயரைத்தான் உலகமே சொல்கிறது. அப்படிப்பட்ட அண்ணன் துணை முதல்வர் உதயநிதி அவர்களின் பிறந்தநாள் விழா இன்றைக்கு சிறப்பாக கடம்பூரில் நடைபெற்று வருகிறது. இந்த விழா, இந்த சாதனை விளக்க பொதுக்கூட்ட விழா இத்தனை சிறப்புற நடப்பதற்கு பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி இருக்கிறோம் என்பதற்கு சாட்சியாக இருக்கிறது.
இந்த கூட்டத்தில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
குறிப்பாக.
சேலம் மாவட்ட சிபிஎஸ் இயக்கம் சார்பில் திமுக அரசை கண்டித்து சேலம் கோட்டை மைதானத்தில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேர்தலின் போது திமுக கொடுத்த வாக்குறுதியான புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என்பதை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டது. தந்தை பெரியார் பற்றி அவதூறாக பேசியதாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சேலம் கிழக்கு மாவட்ட திராவிடர் கழக தலைவர் வானவில் தலைமையில் ஆத்தூர் நகர காவல் ஆய்வாளரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தின் சார்பாக சேலம் மாநகர காவல் ஆணையாளரிடம் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க புகார் மனு அளிக்கப்பட்டது. சேலம் ஸ்ரீரங்கம்பாளையத்தில் உள்ள நியாய விலை கடையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கான பொங்கல் தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர், மாநகர மேயர், மாமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்பட்டது. சேலம் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது.